இந்தா 10,000 ரூபாய் பேங்க் சீலோட இருக்கு. இத கொண்டு போய் பொறுப்பா உன் பொண்டாட்டிட்ட கொடுத்துட்டு நீ போய் போலீஸ்ல சரண்டர் ஆயிக்க. பொண்ணு அடிக்காம நான் பாத்துக்கிறேன். நீ வெளியே வந்த உடனே ஒரு பெரிய வேலை போட்டு தரேன். இந்த காலத்துல எவன் தரான்?
யோ, என்ன விளையாடுறிய? எவனுக்கா வேணும் இந்த பிச்சை காசு?
என்ன மரியாதை தேயுது?
உன்ன மாதிரி சுயநலக்காரனுக்கு எதுக்கியா மரியாதை? இந்த பார், நான் ஊரை விட்டா ரொம்ப தூரம் போறதா முடிவு பண்ணியிருக்கேன். அதனால எனக்கு நிறைய பணம் தேவைப்படுது.
நிறையனா எவ்வளோ?
2 லட்சம்.
2 லட்சமா? ஏன்டா உனக்கு தரணும்?
நீ கம்பி எண்ணாம இருக்க. யோ, உன் கௌரவம் 2 லட்சம் கூட பெறாத.
என்னடா மிரட்டுறிய? உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, நான் ஏற்கனவே போலீஸ்ல சொல்லிட்டேன். ஒரு பைய என்ன அசைக்க முடியாது.
போதை அதிகமாகணும்னு எதில் ஆல்கஹால் வாங்கிட்டு சொல்லி லெட்டர் கொடுத்திய, அது என்கிட்ட தான் இருக்குது. பில்லு உன் பேர்ல. இதை தவிர சாட்சிக்கு என்கிட்ட நிறைய ஆளுங்க இருக்குது. பங்காளி, ஜெயிலுக்கு போறேன்னா நான் மட்டும் தனியா போவேன்னு நினைக்காத, நீ தான் கூட வருவ. என்ன சொல்ற?
எப்ப வேணும்?
இப்பவே வேணும்.
இப்பவே வேணுமா? 2 லட்சம்னா ரெண்டுக்கு பக்கத்துல எத்தனை சைபர்னு தெரியுமா? புரட்டுறதுன்னா சுலபமா?
யோ, ரிசர்வ் பேங்க்லயே பணம் இல்லாம போனாலும் போகலாம், உங்ககிட்ட இல்லாம போகாது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். என்னை ஏமாத்திடலான்னு மட்டும் நினைக்காத, அதுதான் இங்க நடக்காது.
அட பணம் இல்லாம இல்லடா, பணத்தை வீட்டுல வச்சுக்க முடியாது. ஏன்னா ஏழை நாடு பாரு, ஆபீசர் ரைடுன்னு இருக்கிறத எடுத்துட்டு போயிடுவான். பணத்தை இன்னொரு இடத்துல பத்திரமா வச்சிருக்கேன். நீ என்ன செய்யற, நாளைக்கு ராத்திரி யார் கண்ணிலையும் படாம வா. இங்க வந்துடாத, பண்ணைக்கு வா. பணத்தை கரெக்டா கொடுத்துட்றேன்.
யோ, நாளை ராத்திரிக்கு வருவேன்.
ஆ
ஏதாவது ஏடா கூடம் பண்ண அப்புறம் கடவுளே வந்தா கூட உன்னை காப்பாற்ற முடியாது.
ஆ
வரேன்.
ஆ பார்த்து போ.
டேய் சோமு, நீ எங்க போனாலும் உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா. ஏய்
என்னடா மூச்சரிக்க வர ஓடியாந்தியா?
ஆமாங்க, அந்த முரட்டு பைய காளிகிட்ட மாட்டிக்கிட்டேன். அவன் என்ன கத்தி எடுத்துட்டு கொல்ல வந்துட்டான். அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு வரப்பட்ட பாடு பெரும் பாடாயிடுச்சுங்க.
அவன் கத்தி எடுத்துட்டு ஓடியாந்தானா?
ஆமாங்க,
ஆமா, அதை யாராவது பார்த்தாங்களா?
ஊரே பாத்துச்சுங்க.
ஊரே பார்த்துச்சா?
நீங்க வந்ததை யாராவது பார்த்தாங்களா?
யாரும் பார்க்கலீங்க.
நல்ல வேலை.
சரி சரி, பணத்தை கொடுங்க முதலாளி, நான் சீக்கிரமா போகணும்.
ஏன்டா இவ்வளவு அவசரப்படுற? உன்னை சீக்கிரமா அனுப்பிச்சிடுறேன். பணத்தை அங்க சில்லறையா வச்சிருக்கேன். என்ன தெரியுமில்ல, பணம் இலவசமா கிடைக்குதுன்னு அனாவசியமா செலவு பண்ணிடாத. முக்கியமா எலெக்ஷன்ல நின்னுடாத. டெபாசிட் கூட கிடைக்காது உனக்கு, புரியுதா? உடனே பணத்தை பேங்க்ல போட்டுறாத, இன்கம் டாக்ஸ்காரங்க புடிச்சிருவாங்க. அப்புறமா போடு. மீதி பணத்தை என்ன செய்யறேன்னா, எவ்வளவு கேட்ட?
2 லட்சம்.
1 லட்சத்துக்கே இந்த சத்தம் போடுறியடா. இந்த ரெண்டாவது லட்சம். எப்படி நம்ம வில்லன் தனம் புருவத்தெல்லாம் தூக்காம, இது ஒரு டைப் இல்ல பரம்பா.
வணக்கம் சார். நேற்று ராத்திரி அந்த சோமு பையன் கிட்ட மாட்டினா புடிச்சு ஸ்டேஷன் கொண்டு வரலான்னு பார்த்தேன். ஆனா பையன் தப்பிச்சிட்டான். நீங்க சொன்னதால தான் அவனை உயிரோட விட்டேன். இல்லன்னா அவனை அங்கேயே தீர்த்து கட்டிருப்பேன். ஏன் சார், அந்த பையன் கிடைச்சானா?
கிடைச்சான். போனமா
போனமாவா? என்ன சார் சொல்றீங்க?
அவனை கொலை பண்ணிருக்காங்க.
கொலையா? யார் செஞ்சான்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா?
நீதான்.
என்னது, நானா?
ஆமாப்பா, சோமுவை கொலை பண்ணது நீதான்னு பல பேர் சாட்சி சொல்லியிருக்காங்க. அதனால தான் உன்னை அரெஸ்ட் பண்றேன்.
சார், நான் நிரபராதி சார். சத்தியமா நான் அவனை கொலை பண்ணல சார். என்ன நம்புங்க.
காளி, இதுல நான் எதுவுமே செய்யறதுக்கு இல்லை. நான் என் கடமையை தான் செய்யறேன். That's all.
அண்ணா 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 அண்ணா, ஐயோ, எதுக்கே புடிச்சிட்டு போறாங்க? அண்ணே அண்ணே, அண்ணன் போலீஸ்ல புடிச்சிட்டு போயிட்டாங்க அண்ணே.
குற்றம் சாட்டப்பட்டுள்ள காளியண்ணன் தான் சோமு என்கிற சோமசுந்தரத்தை கொலை செய்தார் என்பது பலமான சாட்சியங்களால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதனால் குற்றம் சாட்டப்பட்டுள்ள காளியண்ணனை குற்றவாளி என்று கருதி கோர்ட்டு அவருக்கு ஆயுள் தண்டனை வழங்குகிறது.
இந்த நேரத்துல நமக்கு இந்த குழந்தை உண்டாச்சோ, அது இப்பவே தப்பற ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுச்சுங்க.
சிச்சி, குழந்தைய குத்தம் சொல்லாத. கோமதி, நான் குத்தம் செஞ்சுட்டு ஜெயிலுக்கு வரலமா. கடவுள் நம்மளை கைவிட மாட்டாரு. உண்மை என்னன்னு தெரிஞ்சு என்னை விடுதலை செய்யத்தான் போறாங்க. நம்ம இன்ஸ்பெக்டரே வந்து பார்த்து பேசிட்டு போயிருக்காரு. நீ ஒன்றும் கவலைப்படாத. இதோ காமாட்சிக்கு நம்மளை விட்ட வேற யாரும் இருக்கா? அவளையும் நீதான் பாத்துக்கணும். அம்மாவையும் நல்லபடியா பாத்துக்க. ஆமா, அம்மா எப்படி இருக்காங்க?
நீங்க ஜெயிலுக்கு வந்ததுல இருந்து அம்மா பித்து பிடிச்சது மாதிரி இருக்காங்க.
அவங்களுக்கு நீதான் ஆறுதல் சொல்லணும். உன் உடம்ப பாத்துக்க.
யோ வாயா, எவ்வளவு நேரம் பேசுவ? வாயா.
நான் வரேன்.
பிள்ளைய ஜெயில போட்டாங்களே, ஆயுள் தண்டனையாமே. நானும் போயிட்டேன். அனாவசியமா அப்படி மனசை போட்டு அலட்டிக்காதம்மா. உனக்கு ஓய்வு தேவைன்னு டாக்டர் சொல்லிருக்காரு. கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு நிம்மதியா தூங்குமா. தூக்கம் வரலம்மா, நான் என்ன செய்வேன்? இந்தம்மா மாத்திரை போட்டுக்க.
போதுமா?
தூக்க மாத்திரை கொடுத்துருக்கேன், நல்லா தூக்கம் வரும், படுத்து தூங்குமா.
கோமதி, ஏன் முகமெல்லாம் வீங்கிருக்கு? அழுதியா? நான் இருக்கும்போது அழலாமா? அழாதடா கண்ணா.
Get out.
என்ன போய் வெளியே போய் சொல்ற? போடா. உன் கண்ணுல வெறும் கண்ணீர் வருது, அது தெரியுது. என் இதயத்துல ரத்த கண்ணீர் வருது, அது தெரியுதா?
இப்ப நீ வெளியே போறியா இல்ல சத்தம் போட்டு ஊரை கூட்டட்டுமா?
ஊரை கூட்ட போறியா? அவங்களாம் வந்து இப்படி ஒரு அழகான பொண்ணும் அழகான பையனும் ரூம்குள்ள தனியா இருக்கிறத பார்த்தா உன்னை தப்பா நினைக்க மாட்டாங்க. இதெல்லாம் வெளியே தெரியக்கூடாதுடா கண்ணா. இந்த கோமதி, நமக்குள்ள நடக்க போறத யாருக்கிட்டையும் சத்தியமா சொல்ல மாட்டேன். நீ உளறி திருட போற கழுத. கோமதி, உனக்காக நான் எதுவும் செய்ய தயாரா இருக்கேன். கோமதி, அங்க போமா?
ஐயோ, எங்க குடும்பத்தை கெடுத்தது பத்தாதா? தயவு செஞ்சு வெளியே போயிடு, எங்களை நிம்மதியா வாழ விடு. வெளியில போயிடு. இப்ப நீ வெளியில போகல நான் கொலைகாரி ஆயிடுவேன்.
நான் எதுக்கு வந்தேன்? ஆம்பளை துணை இல்லாம ஒரு பொண்ணு தனியா இருந்து அவஸ்தைப்படுத, ஒத்தாசை பண்ணலான்னு நினைச்சேன்.
இத பாருடா, இது என் புருஷன் மட்டுமே தொட்ட உடம்பு. இதை இன்னொருத்தன் தொடணும்னா அது என் உயிர் போனதுக்கு அப்புறம் தான் நடக்கும்.
அட பாரு, நான் பேத்தாசுக்கு பேத்தா, சென்டிமெண்ட்டுக்கு சென்டிமெண்ட், என்டர்டைன்மெண்ட்டுக்கு என்டர்டைன்மெண்ட். நான் சிரிச்சுக்கிட்டே பேசுறதுனால என்னை இழிச்சவன் நினைக்காத.